உயில்களை எழுதி வைக்க தகுதியுடைய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய வாரிசுரிமை சட்டம் செக்ஷன் ஃபிஃப்டி நைனின் படி ஒரு திருமணமான பெண் தன்னோட வாழ்நாளில் தன்னோட செய்கையினால் அந்த சொத்தை விற்பனை செய்யக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த சொத்து குறித்து உயில் எழுதி வைக்கலாம். அதே போல் சில நபர்கள் தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நன்றாக உணர்ந்து இருக்கிற நபர்கள், அவங்க வந்து காது கேட்கும் திறன் இல்லாதவராகவோ, அதே போல் வாய் பேசும் திறன் இல்லாதவராகவோ, அல்லது கண் பார்வை அற்றவராகவோ இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால, இந்த காரணத்தினால அவங்க வந்து உயில் எழுதி வைக்க தகுதியுடையவர் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களும் வந்து தாராளமாக உயில் எழுதி வைக்கலாம். அதே போல் பைத்தியமாக இருக்கிற நபர் ஒருத்தங்க வந்து இடையில நல்ல மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மனநிலையில் இருக்கும்போது அவங்க வந்து உயில் எழுதி வைக்கலாம். அதே போல் யார் உயில் எழுதி வைக்க முடியாது அப்படின்னா, சில சூழ்நிலைகளில் போதையினால் அல்லது நோயினால் அல்லது வேறு காரணங்களால் தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத உணர முடியாத நிலையில் இருக்கிறவங்க உயிலை எழுதி வைக்க முடியாது.